இப்போ நடக்கிற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல முறையில் பிறக்குமா அப்படின்னா ரொம்ப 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 சந்தேகம்தான். ஏன்னா வந்து இப்போ நடக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே வந்து உலக நாடுகளில் முழுவதுமே வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதுவும் வந்து இந்தியாவுக்கு, தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியாளர்லாம் வந்து இன்றைக்கி வந்து ப்ரூஃப் பண்ணுற அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து கடலுக்கு அடியில் வந்து அப்படியே வந்து நெருப்பு வந்து அப்படியே வந்து ஒரு எரிமலை வந்து கடலுக்கடியில் எரிமலை இருக்குது அப்படின்னாலே வந்து நம்மளெல்லாம் வந்து சாதாரணமான ஆளுகள்லாம் வந்து நம்ப முடியாது. கடலுக்கடியில் எப்படிப்பா எரிமலை இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருப்போம். எல்லாமே இந்த உலகமே வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியல. நம்ம சயின்ஸுனால எத்தனை கோள்கள் இருக்குது இன்னும் வந்து சரிவர கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கடலுக்கடியில் அந்த எரிமலை வெடிச்சது அப்படின்னா வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஒரு சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு.